நல்ல வேளை நம்ம சொன்னதெல்லாம் நம்பிருச்சுவோ இந்த கிறுக்குங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், அப்படித்தான் இருக்கணும். ம் ஏண்டி மொட்டச்சி என்னையா நீனு சாய்க்கலான்னு பார்த்த? உன்னையாலெல்லாம் என்னைய ஒன்றும் பண்ண முடியாது டி. ம்
யாட்டி ம் என் மவனை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அக்கா காரியை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு நீ என்ன ஆட்டம் ஆடுற? ஒரு நாளைக்கு உன் ஆட்டத்தை நான் நிறுத்துறேன்டி நிறுத்துறேன். ம் யாட்டி என்னால் இப்போ முடியல. இல்லை நான் மட்டும் புதுக்கோட்டைக்கு வந்துருந்தேன் போலீஸ் ஸ்டேஷன்லேயே உன்னை கையும் களவுமாக பிடிச்சி விட்டுருப்பேன். எல்லாம் என் நேரம் டி என் நேரம் என்னன்னு தெரியல. ம் சனி பகவானும் ஏன் தலையில் உட்காந்துருக்காரு பொறுக்கு. சரி இருக்கட்டும் இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உனக்கும் ஒரு பக்கம் வரும்ல, அப்போ இருக்கட்டி உனக்கு. அக்கா காரி வர கருணையாக பார்க்குறாள் அவளை. எல்லாம் நடிப்புன்னு அவளுக்கு தெரியாத பிடிச்சோ என்னட்ட பண்ணுறது? எப்போவுமே வெடுக்கு வெடுக்குன்னு கேட்குறவங்க கெட்டவங்களாதான் தெரிவாங்க. இவ்வளோ மாதிரி சிரிச்சுக்கிட்டே சிலுப்புறவங்கள எல்லாரும் நல்லவங்கன்னா தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவாங்க தலையில். அக்கா காரி என்ன மாதிரி பார்க்குறா பாரு அவளை. இப்போதான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி மதியானம் எங்கேயும் சொல்லாத கொள்ளாத போட்டானா அம்மா வெளியில இருந்தா எப்படிதான் ஒரு செகண்டில் மாட்டுனானே தெரியலையம்மா. புருஷனையும் கைக்குள்ளே போட்டுக்கிட்டாளா? இருக்கு இருக்கு இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏம்மா சித்த உக்காருமா, கால் வர அசந்து போகுது. ம் பஸ்ஸில் வர போயிட்டு வந்துருக்கன்ற. ம் ஏட்டி அங்கே போய் எம்மா தூரம் நடந்தியோ தெரியலையே. ம் எனக்கே நினச்சா கஷ்டமாக இருக்குது பார்த்துக்க.
ஆமாம் ஆமாம் ம் இவ அப்படியே நம்ம மூட்டை மானத்தை போய் நிறுத்தி நிற்க வச்சுட்டு வந்துருக்கிறா. ம் அவ ஏதோ ஒரு பொய் சொல்கிறா கிறுக்கு மாடு. இவ அதுக்கு மேலே ஒருத்தி. ம் எல்லாத்துக்கும் வாயை பொழந்துக்கிட்டு கிடக்குறா பாரு. ம் இவ செத்ததுக்கப்புறம் தானே பணம் வரும்னு இவ சொல்கிறா. ம் அதுக்கு என்னமோ இப்போயே வரப்போகிற மாதிரி என்ன மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு பேசுகிறா பாரு அக்கா காரி. அக்கா காரிக்கெல்லாம் சரியான பச்சோந்தி பச்சோந்தி. என்ன பண்ணுறது, சிரிச்சுக்கிட்டே பேசுகிறவளோ நல்லவள் ஒன்றாளுவோ, நம்மள மாதிரி வெடுக்கு வெடுக்குன்னு நல்லது சொல்கிறவங்களா கெட்டவள் ஒன்றாளுவோ. இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏட்டியா ஏன் பஞ்சவர்ணா என்ன சீமுடி அது? ம் என்ன சீமு என்னவோ சீமு நீங்கள் என்னென்ன போய் எழுதி கொடுத்துட்டு வந்த? ம் எப்போ தருவாங்களாம் பணம்? இன்னும் ஒரு பத்து நாள் இருபது நாள் ஆகுமா?
ஐயோ ஐயோ கடவுளே, உங்க அத்தை உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல பாத்துக்குங்க. ம் அந்த பணத்தை உங்க அக்கௌண்ட்ல போட்டுருவாங்க. ஆனா இப்போ எடுக்க முடியாது அத்தை. நீங்களாம் செத்ததுக்கு அப்புறம் தான் அந்த பணத்தை கொடுப்பாங்க அத்தை, அது உங்க பிள்ளைவ கையில.
எட்டியா தொம்ப ம் எட்டி ஊருக்குள்ள நாலு பேர் கூட சேர்ந்துக்கிட்டு நீ பண்ணுற பாடு இருக்க அம்மா. சாமி அக்கா காரிக்கு இப்போ எல்லாத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு நேரம் வந்துருச்சு. இருட்டி இரு, இன்னைக்கு வைக்கிறேன் உனக்கு நல்ல பெரிய அப்பா.
ஏட்டியா பஞ்சவர்ணா ஏட்டி நாங்கள் நல்லா தானாட்டி இருக்கிறோம். எங்களுக்கு ஏட்டி நீ போய் இந்த சீமை போய் அப்ளை பண்ணிட்டு வந்துட்ட? ஆட கொடுமையா கொடுமையா.
இப்போ புரியும். நான் எது சொன்னாலும் புரியறதில்ல. நான் வெளியில் போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இவங்ககிட்ட பேசக்கூடாது, இப்படி போகக்கூடாது, இப்படி சாப்பிடணும், அங்கே உட்காரணும், இப்படி பேசணும். எம்மா கண்டிஷனு போட்டிருப்ப பார்த்துக்கிட்டே இப்போ அவள் நல்லவளா கட்டவளான்னு.
அவள் தான் நம்ம உயிருக்கு பாக்கு பிடிக்கிறவ அவள் தான். நல்லா தெரிஞ்சுக்க, நம்ம நல்லா குத்துக்கல் மாரி இருக்கிறோம். நமக்கு போயிட்டு அவ சீமை அப்ளை பண்ணிட்டு வந்திருக்கா பற்றியா? நம்ம செத்தா வர பணத்தை எடுத்துக்கலாம், இவன் ஒண்டியமாக எடுத்து வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கலான்னு இவன் பிளான் போட்டுட்டா. நீ அவளை நல்லவன் நல்லவனை தூக்கி வச்சு தலையில் ஆடுறியாடி நீனு. எல்லாத்துக்கும் காரணம் நீனும் என் மவனும் நான் சொல்லிவிட்டான். ஆ அப்படி ஒரு சீமை அவள் அப்ளை அவள் அப்ளை பண்ணி வச்சிருந்தான்னு வச்சுக்க. ஆ அதெல்லாம் என் புள்ளிகளுக்கு தான் போகணும் பார்த்துக்க அந்த பணம். ம் எம்மா திமிரு இருந்தா இவ போய் யாருக்கிட்டையும் சொல்லாத கொள்ளாத போய் அந்த சீமில் ஒன்று என்ன என் புருஷனை எல்லாரையும் கொண்டு போய் அப்ளை பண்ணி வச்சு சொல்லிட்டுக்கிறா பார்த்துக்க. நம்ம இருக்கிறதே அவளுக்கு பிடிக்கலக்கா. அவனுக்கு நான் எத்தனை வாட்டி நான் சொல்லிட்டு என் பேச்சு கேட்குறியா? கேட்கவே மாட்டேன். எல்லாம் என் தலை எழுத்து தலை கொடுமை.
ஐயய்யா அத்தை, அப்படி எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க அத்தை. நீங்க ஐயய்யா சின்ன அத்தை தான் ஏதோ சொல்றாங்கன்னா அதெல்லாம் நீங்க காதுல வாங்காதீங்க. உங்க நல்லதுக்கு தான் அத்தை அதை நான் போட்டு வச்சிருக்கிறேன். நாளைக்கு ஏதோ ஒன்று ஆணுச்சுன்னா அந்த பணம் வந்து நாங்கள் எடுத்துக்கிறதுக்காக இல்லை அத்தை, உங்களுக்கு நல்லது செய்யறதுக்காக தான். உங்கள் பேரை சொல்லி ஏகப்பட்ட பேருக்கு நாங்கள் வந்து நல்லது கெட்டது செய்யறதுக்காக, உங்கள் பிள்ளைங்களுக்கு பிரித்து கொடுக்கறதுக்காக, வேற ஒரு காரணமும் இல்லை அத்தை. என் புள்ள நல்லா சம்பாதிக்கிற போது நான் எதுக்கு அத்தை இப்படிலாம் தப்பாக நினைக்கணும்? சும்மா தான் இருக்கிறோம் நம்ம வீட்டில். சரி இதையாவது போய் பிரியா வருதே, இதையாவது போய் நம்ம பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் போய் பண்ணிட்டு வந்தேன். இது வந்து உயிரோட இல்லைன்னா தான் கொடுப்பாங்கலாம் கிடையாது அத்தை. உங்களுக்கு இடையில ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்டோ ஒரு ஏதோ ஒன்று ஆனாலும் அவங்க வந்து மருத்துவ காப்பீடு பண்ணி உங்களை க சரி பண்ணுவாங்க, ஒரு ரூபா காசு இல்லாத. என்ன அதை இப்படி பேசுறீங்களே? ஐயையோ, உங்களை நான் கெடுக்க நினைப்பேனா அத்தை? நீங்களும் என்ன நம்மள பாருங்க.
அதானே பார்த்தேன், நான் கூட என்னவோ நினச்சி போட்டேன்டி. ம் ஏன்டி பஞ்சவர்ணா, இது யார்டி உனக்கு சொன்னது?
நம்ம சுள்ளி வீட்டுக்காரர் தான் அத்தை சொன்னாங்க. அவர் தான் கவர்மெண்ட் வேலை செய்கிறாருல்ல, அதனால அவர் சொன்னார் பார்த்துக்குங்க. சரி எனக்கும் நான் அப்ளை பண்ணிக்கிறேன், எங்கள் வீட்டுக்காருக்கும் அப்ளை பண்ணியிருக்கேன் அத்தை. நாளைக்கு என் புள்ளிகளுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா என்ன அத்தை பண்ணுறது? என் புள்ளி நடுத்தரில் நிற்குமே. அதுக்காக எங்கள் பேர்லையும் நாங்கள் போட்டுக்கிட்டு வந்திருக்கிறோம் தெரியுமா? உங்களெல்லாம் நான் அப்படிலாம் நினைப்பேன் அத்தை. நீங்கள் என்னத்தை எடுத்தவங்க அவுத்தோன்னு உங்கள் தங்கச்சி பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி பேசிவிட்டீங்களே என்னைய.
அட கொடுமையா கொடுமையா. ம் எப்படி எப்படியோ பேசினா எப்படியாவது வந்து அணைக்கட்டு போட்டுறாமா இவ. எப்படியோ சரி அந்த கையக்கா அந்த போய் சீமை அப்ளை பண்ணிட்டு வந்தாளா அந்த லெட்டரை காட்ட சொல்லு. ம் அது என்ன பேப்பர்னு பார்ப்போம். பின்ன இவ சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு என்ன என்னமோ முட்டாள் கணக்காக எல்லாரும் யோசிக்கிறீங்க. ம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? இப்போ போய் அவள் அப்ளை பண்ணிட்டு வந்ததை எனக்கு காட்ட சொல்லி சொல்லிவிட்டான்.
ஆமாம் சொல்லுங்க காட்டிலையும் அட்டி இந்த அப்ளை பண்ணி அந்த சீட்டெல்லாம் எங்கட்டி?
ஐயோ இந்த மொட்டைச்சி என் பெரிய மாமா கிட்ட நல்லா கோத்து விட்டால. ம் இப்போ என்ன பண்ணலாம்? ம் எப்படி இதை சமாளிக்கிறது? ஆ ஐடியா. ம் அத்தை அது ஒன்றும் இல்லை அத்தை. ம் அதை போய் அப்ளை பண்ணால் உங்களோட அக்கௌண்ட்டில் ஆளுக்கு ரெண்டு மூணு அக்கௌண்ட்லேயும் ஆளுக்கு பதினாறு ரூபா பதினாறு ரூபா கட்டுனா போதும் அத்தை. அதை கட்டி நம்ம இந்த ஸ்கீமு போடணும்னு சொன்னாங்கன்னா அவங்க நம்ம பேங்க் புக்கில் நோட் பண்ணி அடுத்த வழிக்கு போகும்போது தான் அதை தருவாங்களாம். அதனால் அவங்க நோட் பண்ணி அங்கேயே வச்சுருக்குறாங்க. இது ஒன்றும் காட்டுறதுக்கு பெரிய ரெசிப்ட்லாம் கொடுக்க மாட்டாங்க அத்தை. என்னமோ அவங்க சொல்கிறத தான் நீங்கள் காதில் வாங்குறீங்கன்னா நான் சொல்கிறத காதுலயே வாங்க மாட்டேங்கிறீங்க. என்னன்னு தெரியல, வர வர அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்களும் என்ன சந்தேகம் பிடிக்கிறீங்க அத்தை. எனக்கு நினைக்கவே கஷ்டமாக இருக்குது. என் பிள்ளைகளுக்காகவும் நானும் என் மேலேயும் எங்கள் வீட்டுக்காரர் மேலேயும் நான் போட்டுட்டு வந்திருக்கேன் தெரியுமா உங்களுக்கு?
ஏட்டி அப்படியா சொல்கிற? சரி சரி விடு, நாங்கள் எதுவும் பெருசாக எடுத்துக்கல. சரி நீ போய் ஃபஸ்ட்டு டீயை போட்டு குடி. ம் இந்த மொட்டைச்சிக்கு இடுப்பை வலிக்குதான், அது என்னன்னு உரி விட்றான்.
ஆமா, நான் கேட்கவே மறந்துட்டேன். என்ன அத்தை ஆச்சு? ஏன் அத்தை உங்களுக்கு என்ன ஆச்சு? என்னத்துக்கு அழுதுகிட்டு இருக்கிறீங்க?
வேலையில் போன ஓனானை இழுத்து வேட்டுக்குள்ளே விட்ட கடையா? ம் நம்மக்கிட்டே ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து கேட்குறா பாரு. நான் ஒரு பையன் கூட போய் கீழே உழுந்து ரோட்டில் அடிபட்டு கடந்து இவளுக்கு தெரியாதையா போயிருக்கும். என்ன மாதிரி நடிப்பு நடிக்கிறா, நம்ம வாயாலே வாங்கணும்னு. ம் இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன அத்தை ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களா? என்ன ஆச்சு உங்களுக்கு?
நான் சொல்கிறேன் கேளு. அவளையா நோன்ற, அவளே ஒரு கிறுக்கச்சி. ம் இந்த புதுக்கோட்டையில் ஏதோ ஒரு டாக்டர் வந்து இலவசமாக கண் மருத்துவம் பார்க்குறாங்களாம். அதுக்கு ஒரு டாக்டர் பையன் வந்து எல்லாரையும் ஆளுங்களை கூப்பிட்டு போயிருக்கிறான். இந்த கிறுக்கச்சி இருக்கிறா பாரு, கிறுக்கச்சி இப்போ இந்த அம்புஷம் இந்த பங்கசம் இந்த மூணு பேரும் சேர்ந்து அந்த வண்டியில் ஏறி உக்காண்டிருக்காளுவோம்மா. அந்த வண்டியை பார்த்தா அந்த குண்டி வைக்கிற இடம் நீட்டாக மேலே தூக்கிட்டு நிற்கும் பாரு, அந்த மாதிரி சீட்டான். அதில் மூணு பேர் இவ்வளோ உட்காண்டிருக்காளுவோ. அந்த பையன் சும்மா பற பறன்னு பறந்துருக்கான், பறந்து தள்ளிட்டான் போல இருக்கு. எங்கே போனான்னு தெரியல. நடு ரோட்டில் ஆலங்குடி புதுக்கோட்டை நடுவில் வந்து இந்த ரவுண்டா டவுன் இருக்கா, அதுக்கிட்ட உருண்டு எல்லாம் பப்பரப்பான்னு கிடக்குறாங்களாம். என் மவன் தான் வந்து பார்த்துட்டு ஐயோ ஐயோ இது என்ன கொடுமையாக இருக்குன்னு எல்லாரையும் தூக்கி அந்த ப நம்ம காரில் போட்டுக்கிட்டு வந்து ஆஸ்பத்திரியில் ஊசி போட்டு இட்டுட்டு வந்து விட்டுட்டு நான் இவ்வளோ கூட்டிட்டு வந்திருக்கான். பார்த்துக்க நீ ஏன் இந்த கடையை ஏட்டி, ம் நமக்கு தான் வயசாயிடுச்சே, நம்ம ஏன் இன்னொருத்தவன் கூட வண்டியில் போகணும், அதுவும் இல்லாத அவன் வயசு பையன், ம் நம்ம நிலானமாக போவானாட்டி. ம் இதெல்லாம் சொன்னால் இவளுக்கு புரியவே புரியாது. நம்மளை தான் கிறுக்கச்சின்னுவா கேனச்சின்னுவா. இவளை என்னடி செய்யட்டு? சரி போங்க எப்படியோ. ம் சரி போய் உள்ள வேலையை பாரு, அவளுக்கு சாப்பாடு கொடுக்கணும், எல்லாரும் வித்தியாசமாக டிஃபனு செய்யி. அவள் காலு கையெல்லாம் நான் அழுத்தி விட்றேன், அப்புறம் என்ன பண்ணுறது? ம் அவள் என்ன பண்ணாலும் நம்மள்ட்ட தானே பாதிக்குது. நூறு இருந்தாலும் என் தங்காசி இல்லைன்னா ஆயிடுமா? கஷ்டமாக இருக்குது நினைக்கும் போது.
ஏட்டி ஏ கிளவி, ம் போனியே அப்படியே உன் வாய்க்கு எதுவும் ஆகக்கூடாது, கைக்கு ஆணுச்ச வாய்க்கு எதுவும் ஆணுச்சுன்னா வாயவே திறக்காம கம்முன்னு கிடக்க மாட்டேன். ம் இப்படி ஆயிருக்கு இந்த நிலைமையிலும் பேச்ச பாரு பேச்ச. எங்களை கூண்டோட எல்லாருக்கிட்டையும் மாட்டி விடலான்னு வந்திருப்பான் அந்த பையனு பைய கூட.
ம் எவன் அவன் நல்ல மகராசனாக இருப்பான். நல்ல வேலை கொண்டு போய் பாதி வழியில தள்ளி விட்டாள. நல்லது தான் நல்லது தான். ம் வந்து இவ பெரிய உளவுத்துறை ஆபீசரு வந்து எங்களை கண்டுபிடிச்சி ஊர் ஃபுல்லாக கழுதையில் ஏற்ற போகிறான். ஆ மொவரையும் பாரு மொவரையும். ம் ஆ ஐயோ என்ன அத்தை இப்படி சொல்கிறீங்களா? ம் ஐயோ எனக்கு நினச்சாலே கஷ்டமாக இருக்கு அத்தை. ம் ஏன் அத்தை புதுக்கோட்டைக்கு எதுக்கு அத்தை நீங்கள் போகணும்? எதுக்கு அத்தை உங்களுக்கு தேவையில்லாத வேலை? உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆணுச்சுன்னா எங்களுக்கு தான் அத்தை பிரச்சனை, எங்களுக்கு தான் அத்தை கஷ்டம், எங்களுக்கு தான் அத்தை கவலை, எங்களுக்கு தான் அத்தை இழப்பு.
என்ன மாதிரி நடிப்பு நடிக்கிறா பாரு நடிப்பு. ம் இவ கிழுக்கு பிழுக்கிட்டானா எனக்கு தெரியாதா இருக்கு. என்னம்மா இழக்கிறாங்களாம், கவலைப்படுறாங்களாம், என்ன என்னமோ பண்ணுறாங்களாம். நமக்காக இவ்வளவு இவ படுவாளா? நான் பெற்று பயப்படுவான். என் மவளுவ படுவாளுவா, இவ படுவாளா? இவ கவலைப்படுறாளாமா கவலைப்பட. ம் ஆளையும் மொகரையும் வரும் மொகரையும். ம் ரொம்ப மாடு. ம் நான் சம்பாரிச்சு போட்டேன், அக்கா சம்பாரிச்சு போட்டா, என் முடியா சம்படா சம்பாரிச்சு போட்டாரு, இப்போ என் புள்ள சம்பாரிச்சு போடுறான். பத்தாட்டுக்கு என் பேத்தியை போய் சம்பாதிக்கிறாளுவோ. எல்லாத்தையும் வாரி வாரி துண்ணுப்புட்டு நல்லா டொம்ப கணக்கு நில நிலையக்குள்ளே நுழையாத அளவுக்கு நிற்கிறாளா. நின்றுக்கிட்டு இவ ஊரில் உள்ளவளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறா. இப்போ என்னமோ ஒன்றும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டு டாப்பா இந்த கதையாக பேசுகிறா பாரு பேச்சு. இருக்கட்டும் இருக்கட்டும், உன்னை ஓ வழிக்க போய் தாண்டி உன்னை கறக்கணும். இருக்கிறேன் இருக்கு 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 இருக்கு. யாட்டி நீ எதுக்குட்டி பங்கஜம் கவலைப்படுற? விடுட்டி, ஒன்றும் பெருசாக கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன்.
என்ன இவ இன்னைக்கு நம்ம மாமியாக்காரி திருந்துற மாதிரியே பேசுகிறாளா? ம் நம்ம தான் எதை பிட்டு போடுறோன்னா அவளும் நம்மக்கிட்ட பிட்டு போடுறாளா என்ன திருந்திட்டாளா உண்மையா என்னன்னு தெரியலையே. ஐயோ சாமி, யாரை நம்மளால நம்மளாம் இவ்வளோ நம்பவே கூடாது. இதெல்லாம் காலை சுத்துற பாம்பு கணக்குக்கு சமம். ம் நானும் நானே கடைஞ்ச மோர்லேயே தயிர் வெண்ணெய் எடுக்கிறவ இவ நெய் எடுக்க பார்க்கறா. மொகரைய பாரு மொகரைய.
ஏட்டி எம்மன் தூரம் போயிட்டு வந்திருக்கிறிய, போட்டி சத்த கை காலு மூஞ்ச அலம்பிட்டு அம்மாவுக்கு சீக்கிரம் டிப்பன்னு ரெடி பண்ணு. பாவம் அவங்களுக்கு ஒன்றும் முடியலை. எனக்கும் பசி எடுக்குது, சீக்கிரம் ஏதாவது பண்ணிட்டு பஞ்சம் வரணும்.
இவனுக்கு இன்னும் நல்ல ஆத்தா கிடச்சிருந்தா இவனை கையாலே பிடிக்க முடியாது. மொகரைய பாரு மொகரைய. என்னமோ ஆத்தா என்னமோ வீர சாகசம் பண்ணி கை கால் உடஞ்ச மாதிரி டிப்பனு பண்ணணுமா டிப்பனு. நல்ல ஊரா விட்டு வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு போகிற பொம்பளை இது. என்னமோ உளுந்து எழுந்தது என்ன காரணம்னு தெரிஞ்சுக்காம வேலை விட்றாரு வேலை. என்ன பண்ணி தொலையறது? இவளுக்கு மாமியாலா மருமவளா வாச்சா இவளுக்கு ஆக்கி கொட்டணும்னு நம்ம தலையெழுத்துல எழுதி கிடக்கு. மொகரைய பாரு மொகரைய. நமக்கு விஷம் வைக்கிறவன்னு தெரிஞ்சு அவளுக்கு நம்ம பால் வைக்கிறோம் பாரு பால். எல்லாம் நம்ம நேரங்காலம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆ இந்த போகிறேங்க போகிறேங்க. எனக்கே பார்க்க கஷ்டமாக இருக்குது பார்த்துக்குங்க. என்ன பண்ணுறது, எல்லாம் எனக்கு நேரம் தான் சரியில்லைன்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக ஒரு ஜோசியக்காரரை போய் பார்க்கணுங்க. வீட்டில் ஒன்று கிடக்கு ஒன்று ஏதோ ஒன்று ஆகிக்கிட்டே இருக்குது பார்த்துக்குங்க. போன மாதம் என்ன போட்டு அடிச்சிங்க, அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு கிடக்குது. இப்போ உங்கள் அம்மா உளுந்து ஏஞ்சி வராங்க, என்னன்னே தெரியல. எனக்கு மனசே கஷ்டமாக இருக்குங்க. ஏதாவது ஒரு நல்ல பூசாரிக்கிட்ட இல்லைன்னா ஜோசியக்கார்ட்ட போயிட்டு பார்த்து பரிகாரம் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
ஏம்மா ம் இவளை தான் எல்லாம் கெட்டவ கெட்டவன்னு சொல்றீங்களா? ம்? இவ என்ன நல்லது பண்றா பாருங்க உங்களுக்கு. ம்? ஜோசியக்காரங்க கிட்ட போனால் முன்கூட்டியே சொல்லுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துக்கோம்னு. அவ என்னென்ன பொறுப்பாக பேசுகிறா. ம்? எப்போ பார்த்தாலும் ஏன் தான் அவளை திட்டுவீங்களோ தெரியலம்மா நீங்கள். ம்? இப்போ உங்களுக்கு உடம்பு முடியலன்னா அவ தானம்மா வருத்தப்படுறா. ஏம்மா இப்படி இருக்கிறீங்க நீங்கள்?
எங்க அவன்? ஏண்டா இப்படி வா இப்படி. ம் என்னம்மா அவன் நல்லவளாமா நல்லவ. ம் என்னம்மா நான் உளுந்து கட்டுறதுக்கு ஒப்பாரி வச்சுட்டாளா ஒப்பாரி. ம் அவன் என்ன மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறா? ம் இது தெரியாதா இவன் என்ன மாதிரி கிறுக்கு பையன் மாதிரி பேசுறான், கேன பையன் அவனை. வாயை மூடிட்டு கம்முனு போய் உக்காடுறா. உன் பொண்டாட்டி பேசுறதெல்லாம் நடிப்பு.
ஐயையோ, நம்ம வர எதுவும் தேவையில்லாத பேசி அவளை வர கோவத்தை ஏற்படுத்தி விட்டுட்டோம். இந்த அம்மா வர இஷ்டத்துக்கு இப்படி பேசுத ஓப்பனாவே. ம்? இவ வர கெட்டா மாடு முறைக்கிற மாதிரி முறைக்கிறாள. நம்மளை எத்தோ திட்ட போறா இன்னைக்கு. எப்போதையாவது சொல்லி நம்ம சமாளிப்போம். ஏம்மா என்னம்மா நீ இப்படி பேசுற? ம்? ஏன் தான் இப்படி பேசுறனே தெரியலம்மா. உன்னெல்லாம் மாற்றவே முடியாது போம்மா, அவளே பாவம்.
எனக்கு தெரியும் தெரியும், உங்கள் அம்மா எப்போவுமே இப்படி தான் பேசுவாங்கன்னு எனக்கு தெரியும். நான் என்னதான் உண்மையாக பேசினாலும் அவங்க நம்ப போகிறதில்ல, பொய்யை பேசினாலும் நம்ப போகிறதில்ல. என்னை அவங்க பொய்ன்னு நினச்சிக்கிட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு. நான் போய் இப்போ கூட அவங்களுக்காக சமைக்க தான் போகிறேன். அதுவும் பொய்னா பொய்ன்னு இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு. நான் போகிறேன்.
அம்மா பஞ்சவர்ணம், உன்னை அவ புரிஞ்சுக்கவே மாட்டா. விடு, என்ன பண்ணுறது, நூறா இருந்தாலும் அவள் அக்காளா நான் போயிட்டான். ம் எதையும் மனசில் வச்சுக்காத. அவளுக்கு இப்போ முடியல உடம்பு, ஏதோ பேசுகிறா லூசு மாடு பேசுகிறான்னு கம்முன்னு போயிரு. அப்புறம் நான் என்னத்தை சொல்கிறது?
நீங்கள் சொன்னாலும் சொல்லனாலும் அது லூசு தான். நான் அதனால தான் எதையும் காதிலே வாங்குறதில்ல.
பார்த்துக்கிட்டடா டாட்டா, ஏன் பாழா போன பையன் அவனை. ம் பாருடா, நான் லூசாண்டா நானு.
போனது தான் போடா. ம் எதையும் சொல்லாத போனான்னா போகும்போதே பொசுக்கி விட்டுட்டு போட்டா இவளை. ம் இனிமேல் இவ வாயை ஓயவே வைக்க முடியாதும்மா. இவ வாய் ஒரு புள்ள பெற்ற வாய். ம் டொன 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 டொனன்னு இருப்பா. அட கடவுளை, தலை வலிக்குது எனக்கு இப்போயே. என்னால் ஒன்றும் பண்ண முடியாதும்மா, நான் போகிறேன் உள்ளார.
ஏட்டா உன் பொண்டாட்டி போடுற ஆட்டம்லாம் தெரியாதா இருக்கு. கையும் களவுமா ஒரு நாளைக்கு மாட்டு ஆயிரும் உன் பொண்டாட்டி. அன்னைக்கு இருக்குடா அவனை உனக்கு. ம், உனக்கு இருக்கு இரு.
ஏம்மா நான் என்னதான் சொல்ல? ம்? என்னைய போய் மிரட்டுறிய. நான் வேலைக்கு போனால் சாயங்காலம் வரேன். ம்? என்னதான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அப்படி என்ன பிரச்சனை தான் நடக்குது நடந்தது? மறக்கவும் மாட்டேங்கிறீங்க, ஒன்றும் ரெண்டு பேரும் ஒத்துமையாகவும் இருக்க மாட்டேங்கிறீங்க. எனக்கே தலை வலிக்குது, என்னை ஆளை விடுங்க.
எப்படி பயந்துக்கிட்டு ஓடுறான் பாரு. ம் என்ன பண்ணுறது, நான் தைரியமானவனை பெற்று வச்சிருக்கிறேன். எல்லாம் நம்ம தலை எழுட்டு.